கோவை பி என் புதூர் பகுதியில் நடைபெற்ற உலக தாய்மொழி தின விழாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கான தமிழ்மொழி சார்ந்த பேச்சு மற்றும் ஓவியப் போட்டியில் தங்கள் திறமைகளை நிரூபித்தனர். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் கோவை இந்திய கலாச்சார நட்புறவு கழகம் சார்பாக உலக தாய்மொழி தின விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான பேச்சு மற்றும் ஓவியப் போட்டி பி என் புதூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் மாணவ மாணவிகள் தங்களது தாய்மொழியான தமிழ் மொழியின் சிறப்புகள் குறித்தும் பேசியும் ஓவியம் வரைந்தும் தங்களது திறன்களை வெளிப்படுத்தினர். தொடர்ந்து பரிசளிப்பு விழா எழுத்தாளர் சுப்பிரமணியம் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ஜமுனா அனைவரையும் வரவேற்று பேசினார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற மாவட்ட செயலாளர் ப ப ரமணி, சிறார் செயற்பாட்டாளர் கவிஞர் நான்சி கோமகன் உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபி கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளை வழங்கினார். முன்னதாக நிகழ்ச்சியில் பேசிய அவர், கல்வி பயிலும் மாணவர்கள் ஒவ்வொருவரும் நமது தாய்மொழியான தமிழ் மொழியை கற்பதில் ஆர்வம் காட்ட வேண்டும் என்றார். உலகிலேயே சிறப்பு வாய்ந்த மொழியான தமிழ்மொழி நமக்கு தாய்மொழி என்பதில் நாம் அனைவரும் பெருமிதம் கொள்ள வேண்டும் என்று குறிப்பிட்டார். நிகழ்ச்சியில் ஓவியர்கள் சூரியமூர்த்தி, ஞானகுமார் மற்றும் Subramaniam, A V Rajan, Kottiyappan, Thirunavukkarasu, John மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்க இணை ஒருங்கிணைப்பாளர் அபுதாகிர், தகவல் தொடர்பு பிரிவு தலைவர் அபுதாகிர், செய்தி தொடர்பு அலுவலர் ராதாகிருஷ்ணன் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
அழிச்சா ஒரு இனமே அழிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு அதை வந்து கட்டாயப்படுத்தி நாம இரு மொழி இரு மூன்று அவங்க மூணு மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான், அவங்களுடைய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் கல்வி நிதியை தர்றாங்கிற ஒரு அவல நிலையை உருவாக்கி இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்காம இந்த மாணவர்கள் நீங்கள் எல்லாம் வந்திருக்கீங்க, இதெல்லாம் முன்னெடுத்திருக்கீங்க, இதெல்லாம் வந்து இனியும் தமிழை வந்து மக்களுக்கு உலகத்துக்கு கொண்டு சேர்ப்பது நமது கடமை என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மொழி கொள்கைக்கு ஏற்ற ஒரு ஒரு ஸ்டேட்னா ஒரு சில ஸ்டேட்டு தான், அதில் வந்து தமிழ்நாடு. அந்த தமிழன் தான் உலகத்தையே ஆண்டு கொண்டு ஆள் ஆள் ஆளுகிறான். எல்லா நிலையிலும் எல்லா உயர்ந்த பதவியிலையும் வந்து இன்னைக்கு வந்து இந்த மத்திய அரசு நம்மளை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மொழியை அழித்து ஒரு இந்தியை வந்து திணிச்சு நம்மளை இந்திய கலாச்சார நட்புறவு கழகம், கலை இலக்கிய பரமன்றம் இதெல்லாம் வந்து முன்னெடுக்கிறாங்க. நீங்களும் இந்த கவிதை போட்டி, இலக்கிய போட்டி, ஓவிய போட்டியில எல்லாம் வெற்றி பெற்றிருக்கீங்க. இது நம்ம தொடர்ந்து இந்த இந்த நாளில் மட்டும் இல்லை, எப்பொழுதும் தமிழை வளர்க்க வேண்டும். அப்பதான் நம்மளுடைய இனம்.
அந்த உறுதிமொழியை இப்போது உங்களுடன் சேர்ந்து எடுத்துக்கொள்ள விரும்புகிறோம். ஆகவே இந்த உறுதிமொழி.
வாலிபாலு வேற.
இங்க பாருங்க.
இங்க பாருங்க. அப்பா இங்க பாருங்க. ஆமா இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம். ஆமா இங்க பார்க்கலாம். நான் இங்க பாருங்க. அப்பா இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
கை வருது.
ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. மாமா இங்க பார்க்கலாம், மாமா இங்க
தம்பி இங்க பாரு, தம்பி இங்க பாரு.
மாமா இங்க பார்க்கலாம், மாமா இங்க பார்க்கலாம். சேர்ந்து வாங்க, சேர்ந்து சேர்ந்து வாங்க.
நான் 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 சேர்ந்து
மாமா பார்க்கலாம், இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம், எல்லாம் இங்க பார்க்கலாம், இங்க பார்க்கலாம்.
கை கொஞ்சம் கீழே இருக்குண்ணா.
ஓகேவா?